மேட்சிங்கான வேஷ்டி சேலை மற்றும் குவாலிட்டியான ஷர்ட்ஸ் அண்ட் ட்ரௌசர்ஸ் அஃபோர்டபுள் பிரைஸ்லயும் வாங்க மதுரை யாஸ்கோவுக்கு வாங்க. இது தமிழ்நாடு முழுவதும் உள்ள அனைத்து முன்னணி கடைகளிலும் கிடைக்கும்.
என்ன சுவாமி ஏதோ படிச்சுக்கிட்டு இருக்கீங்க தீவிரமா?
VCK திமுக கசக்க தொடங்கும் உறவு ஜூனியர் விகடன் இன்னைக்கு காலையில வந்தது.
ம். ஓகே,
வந்தது வந்தது VCK திமுகக்குள்ள மிகப்பெரிய புகைச்சலை வந்து கிளப்பி விட்டுருக்கு. அதை பத்தி டீட்டெயிலாக நம்ம இன்னைக்கு ஷோல வந்து பேசிடலாம்.
கண்டிப்பா பார்த்தே ஆகணும்.
Welcome to the perfect show. நான் உங்கள் நண்பன் சிபி சக்கரவர்த்தி.
நான் உங்கள் வெங்கடேஷ்.
ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சான் பிரான்சிஸ்கோ, சிகாகோ இங்கெல்லாம் போய் பதினேழு நாட்கள் இருந்து பதினெட்டு கம்பெனியிலிருந்து சுமார் ஏழாயிரத்தி அறுநூறு கோடிக்கு மேல முதலீடுகளை ஈர்த்துட்டு இன்னைக்கு காலையில இருந்து சென்னை திரும்பியிருக்காரு.
ம்.
அவருக்கு வந்து மூத்த அமைச்சர்கள், கட்சிக்காரங்க, கட்சி தொண்டர்கள், பொதுமக்கள்னு சொல்லிட்டு உற்சாக வரவேற்பு ஏர்போர்ட் வந்து கொடுக்கப்பட்டது.
ஓகே.
முதலமைச்சர் மு க ஸ்டாலினும் வந்து பத்திரிகையாளரை சந்திச்சு பேசுறப்ப நாங்க நிறைய முதலீடுகளை ஈர்த்துட்டு வந்திருக்கோம், ஆனா வேலை வாய்ப்புகள்லாம் தமிழ்நாட்டுல வந்து பெருக போகுதுன்னா வந்து சொல்லியிருந்தாரு.
ம். ஓஹோ.
இதுக்கு முன்னாடி எடப்பாடி பழனிசாமி ஈர்த்துட்டு வந்திருந்தார்ல, அதை பத்தி கேள்வி கேட்கிறப்ப அதெல்லாம் நான் வெளிப்படையா சொன்னேன்னா எடப்பாடி பழனிசாமி தான் அவமானம், அதுல பத்து பர்சன்ட் திட்டம் கூட நிறைவேறவே இல்லை, அதெல்லாம் நான் வெளிப்படையா சொன்னேன்னா பாத்துக்கோங்கிற மாதிரி சொல்லியிருந்தார் அவரு.
ஆமா. ம். ம். ஓஹோ. சரி.
அதை தாண்டி கூட்டணியில் இருக்கிற பிரச்சனைகள் இதெல்லாம் கிட்டத்தட்ட இதை பத்தியும் பதில் சொல்லியிருந்தாரு.
ஆ.
ஆனா பாமக நிறுவனர் ராமதாஸ் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, இதெல்லாம் பெரிய சாதனைன்னு பேசுறாங்க, இது சாதனையே கிடையாது.
ம். ம்.
பக்கத்து மாநிலம் ரேவந்த் ரெட்டி, தெலுங்கானா முதல்வர், அவரு வெளிநாடுக்கு போய் எட்டு நாள் தான் பயணம் மேற்கொண்டார் முதலீடு ஈர்க்கிறதுக்காக.
ம்.
சுமார் முப்பத்தோராயிரம் கோடி முதலீடு ஈர்த்துட்டு ஹைதராபாத்துக்கு வந்தாரு.
ம்.
இவங்க பதினேழு நாள் போய் பதினெட்டு கம்பெனிகளை முதலீடு ஈர்த்ததா சொல்றாங்கல்ல, அதுல பாதிக்கு மேற்பட்ட கம்பெனி ஏற்கனவே தமிழ்நாட்டுல தான் இருக்கு. இந்த கம்பெனியே அங்க அமெரிக்கால கொண்டு போய் அங்க வந்து டைய போட்டு பேசுனதா ஒரு ஒரு பில்டப்பை தான் கொடுத்துருக்காங்க இவங்க.
ம். ஓஹோ. ஓ, அதாவது சம்பளம் போடுறத கூட முதலீடுன்னு நினைச்சுக்குவாங்க போல இருக்கு அப்படின்றாரு அவரு. ஆ.
ஆமா, அவர் வந்து சொல்றாரு, தரவுகளோட நிறைய விஷயங்கள்லாம் வந்து ஷேர் பண்ணியிருக்காரு.
ம்.
அதே மாதிரி சீமான் வேற விதமா கிண்டல் பண்றாரு.
ஆமா, முதலமைச்சர் மூட்டை கட்டி வ- முதலீடெல்லாம் எடுத்துட்டு வந்துட்டு இருக்காரு, நான் போய் இறக்கி வச்சுட்டு வந்துடுறேன் அப்படிங்கிறாரு. அவர் ஃபன் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
ஓகே,
ஏற்கனவே ராமதாஸ் சொன்ன மாதிரி மத்திய பிரதேச முதலமைச்சர் என்னன்னா Coimbatore க்கு வந்து அங்க இருக்கிற கம்பெனில இருந்து முதலீடு வாங்கி போயிட்டு இருக்காரு. நீங்க அமெரிக்காவை பாத்துக்கிட்டு இருங்க, அவர் இந்த பக்கம் வந்து Coimbatore ல இருந்து தூக்கிட்டு போய்கிட்டு இருக்காரு அப்படின்னு இன்னொரு பக்கம் வேற வந்து ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
அவரை முதல்ல இருக்கிறதுக்கு வந்தாரு. திமுக என்ன சொன்னாங்கன்னா, நம்ம தான் டெக்ஸ்டைல்ஸ்ல பெஸ்ட் ப்ராக்டிஸ் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம், அதை பாக்கு பார்த்துட்டு போறதா வந்தாருலாம் சொல்லிட்டு இருந்தாங்க.
அத அவங்க சொல்லிதானே ஆகணும், என்ன பண்றது, முதலீடு எல்லாம் போய்கிட்டு இருக்கு இந்த பக்கம்.
ஆமா, Coimbatore ல வேற ஒரு சர்ச்சை வேற போய்கிட்டு இருக்கு.
ம்.
சரி, மொத்தத்துல தமிழ்நாட்டுக்கு முதல்ல ஈர்த்துட்டு வந்திருக்காரு முதலமைச்சர் மு க ஸ்டாலின்.
ஆமா. ம்.
வந்து இறங்கணுன்னே ஒரு பிரச்சனை வந்து ஆரம்பிச்சிருக்கு, VCK திமுக பிரச்சனை.
ஆமா.
ஏன்னா அவர் இங்கிருந்து போன உடனேயே தான் திருமாவளவன், நாங்க வந்து அக்டோபர் ரெண்டு காந்தி ஜெயந்தி அன்னைக்கு எங்க மகளிர் அணி சார்பாக கள்ளக்குறிச்சியிலேயே மது ஒழிப்பு மாநாடு நாங்க நடத்த போறோம்லாம் அறிவிச்சிருந்தாங்க.
ம்.
அப்பவே உதயநிதி ஸ்டாலின் என்ன சொல்லியிருந்தாரு, ஓகே அவங்க அவங்க நடத்தட்டும். அவர் எல்லா கட்சிக்கும் வேற அழைப்பு வேற கொடுத்திருந்தாரு, பாமக பாஜகவை தவிர.
ஆமா, அதிமுகக்கெல்லாம் சேர்த்து இருந்தாங்க.
ஆமா, எல்லாருமே கூட கலந்துக்கலாம் அதுல அப்படின்லாம் சொன்னாங்க.
ம்.
அதிமுக சார்பாகவும் ஆதரவுலாம் கொடுக்கப்பட்டிருந்தது, வாய் வழியா தான் கொடுத்திருந்தாங்க.
ம்.
நல்ல விஷயம் தானே அது.
ம். ஆமா.
திமுக சொன்னாங்க, பட் செஞ்சாங்களா? திரும்ப நடத்தட்டுங்க, உடையிட்டுங்கிற மாதிரி சந்தோஷம் கண்டு பாத்துக்கிட்டு இருந்தாங்க அதிமுக.
ஆ. ஆ. ஆமா.
என்ன பிரச்சனை நடந்திருக்குன்னா, மூணு பிரச்சனை இன்னைக்கு நேத்து நள்ளிரவுல இருந்து நடந்திருக்கு.
ம்.
அதுதான் இந்த இப்ப கூட்டணிக்கு ஒரு கசப்புக்கான ஒரு பிரிவுக்கான பிரிவுன்னு போக போதான் தெரியும் அது.
இல்ல.
ஆனா வந்து ஒரு லெட்ஸ் பிரேக்கப்புங்கிற மூடுக்கு வந்துடுவாங்க.
ஆ.
பேசாதப்பா, எனக்கு தெரியும்பா, நான் பாத்துக்கலாம்ப்பாங்க ரேஞ்சில் இருக்காங்க ரெண்டு பேருமே.
ம். அதுவும் வந்து முதலமைச்சர் பதினேழு நாள் வந்து நல்லா தூங்கி எந்திரிச்சிட்டு ஃப்ரீயா வந்தாப்புல, வந்து இறங்குன உடனே இவ்வளவு பெரிய பிரச்சனையா அப்படின்ற மாதிரி ஆயிருச்சு அவருக்கு.
ஏன்னா கூட்டணியை வச்சுதான் திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலயும் ரொம்ப ஜெயிச்சு வந்தாங்க, நிறைய ஓட் பர்சன்ட் வாங்கினாங்க.
ஆமா.
இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நாற்பது நாற்பது ஜெயிக்கிறதுக்கு காரணம் கூட்டணி தான்.
ம்.
அதுல மிக முக்கியமான கூட்டணி காங்கிரஸும் விசிகாவும்.
ஆமா.
அவங்க ரெண்டு பேருமே திமுக எதிராக வந்து செயல்பட்டு இருக்கிறது திமுகவுக்கு ஒரு கஷ்டமா தான் இருக்கு. இன்னொரு பக்கம் வந்து அவங்க இல்லாட்டி என்னங்க பாத்துக்கலாங்கிற முடிவுல தான் இருக்காங்க போல தெரியுது.
ஆ. ம்.
ஏன்னா நடவடிக்கை பார்க்குற அப்படிதான் இருக்கு.
ஆ.
காரணம் என்னன்னா, விசிகா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அந்த சேலத்துல வந்து விசிகா கொடி அகற்றப்பட்டது காவல்துறையால.
ஆ.
அப்பதான் பிரச்சனை ஆரம்பிச்சுது. இது வரைக்கும் நூத்தி அறுபத்தி மூணு கொடி கம்பங்களை அகற்றி இருக்கிறதா சொல்றாங்க.
ம்.
பல முறை விசிகா நிர்வாகிகளும் சரி, முன்னணி முக்கியமானவங்களும் சரி, அமைச்சர்கிட்ட சொல்லியுமே இதை நடவடிக்கை அவங்க எடுக்கவே இல்லை, தீர்வு கொடுக்கவே இல்லைங்கிறாங்க.
ம்.
நேத்து நள்ளிரவு வந்து என்ன நடந்திருக்கு அப்படின்னா, கோப்புதூர்ல தான் திருமாவளவன் இன்னைக்கு காலையில அறுபது அடி அந்த கொடி கம்பத்தை ஏத்துற மாதிரி இருந்தது மதுரையில, மதுரை கோப்புத்தூர்ல.
அதாவது மதுரை கோப்புதூர். ம். ம்.
ஏன்னா விசிஏ கொடி முத முதல்ல ஏத்துனது அங்கதான் சொல்றாங்க. அது இருபது அடியா இருந்தது, நம்ம அறுபது அடியா மாத்தி ஏத்தலாங்கிறது.
ஓஹோ.
இப்ப நேத்து நள்ளிரவு வந்து என்ன நடந்திருக்குன்னா, அங்க வந்து துணை கமிஷனர் வந்து அந்த கொடியெல்லாம் வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அகற்றிருக்காங்க.
ஓகே. ம்.
அப்ப இவங்க தொடர்ச்சியா நீங்க பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, இப்ப நாங்க மாநாடு நடத்த போறோம், அப்ப காவல்துறையை நீங்க எங்களுக்கு எதிராக ஏவி விடுறீங்க இது மாதிரி.
ஆ.
அதுக்கப்புறம் வந்து வேங்கை வயல் பிரச்சனை இது வரைக்கும் தீர்வே இல்லை. ஏன்னா வேங்கை வயல் சம்பவம் நடந்தப்பவே முக்கியமான அமைச்சர்கள் யாருமே இந்த மக்களுக்கு ஆதரவு சொல்ல போகலைங்கிற ஒரு குமுறல் பிசி காட்ட இருந்துட்டே தான் இருக்கு.
இருந்துச்சு.
இப்ப சிபிசிஐடி விசாரிச்சுக்கிட்டு இருந்தா கூட இன்னும் வந்து ஐயா இன்னும் ஒரு மாசம் கொடுங்க, இன்னும் விசாரிச்சுட்டு இருக்கோம் விசாரிச்சுட்டு இருக்கோம் நீதிமன்றத்திலையும் வந்து சிபிசிஐடி சொல்லிட்டே இருக்காங்க. இதெல்லாம் உங்களுக்கு பிடிக்கவே இல்லைன்னா நிறைய காரணங்கள் இருக்கு.
ம். ம். ம்.
இன்னொன்னு என்னன்னு, இன்னைக்கு காலையில ஜூனியர் விகடன் வந்திருக்கு. ஜூனியர் விகடன்ல கசப்புக்கான காரணம் என்னங்கிறத டீட்டெயிலா வந்து எழுதப்பட்டிருக்கு கட்டுரை. நம்ம சொன்னது இங்க ஒன்று ரெண்டு தான் சொல்லியிருக்கோம், இதுல முழுசா எழுதியிருக்காங்க.
ஆ.
இதெல்லாம் படிச்சு பாக்குறப்ப இன்னும் மாமா கூட்டணி இருக்காங்கிற மாதிரி தான் இருக்கு.
அப்படிதான் இருக்கு.
நம்ம பொன் குமரகுருபரனும் ராம் சங்கர் வந்து எழுதியிருக்காங்க.
ம்.
இப்போ இந்த மூன்று காரணங்கள் தான். ஏற்கனவே இருக்க மனக்கசப்பு, நேத்து நள்ளிரவு வந்து அந்த குடிக்க மாட்டோம் அகற்றினது, ஜூனியர் விகடன் வந்தது.
ஏன்னா ஆஹ் ட்விட்டர் ஒண்ணு இருக்கு.
இது போக அந்த ட்வீட் வேற ஒண்ணு இருக்கே ப்ரோ, அதை மறந்துட்டீங்க.
அதான் மூணுலாம் நம்ம சொல்ல முடியாது, அது லிஸ்ட் பெருசா போய்கிட்டே இருக்குங்க.
ஆ, போயிட்டே இருக்கு.
மது ஒழிப்பு மாநாடு கூட ஒரு விஷயம் இருக்கு.
ஆமா.
ட்விட்டு ட்விட்டு என்ன மேட்ரு?
ம். அது ஏற்கனவே பேசுனது, அதை நேத்து நைட் ஏன் வந்து போட்டாங்க அப்படிங்கறதான் கேள்வி. அதிகாரத்திலையும் வந்து பகிர்வு வேணும் அப்படின்ற கேட்டிருந்தார். இடப்பகிர்வு வேற, ஆனா அதிகார பகிர்வு வேற. கேபினெட்ல எங்களுக்கு இடம் வேணும் அப்படின்னு அவர் பேசுற பழைய வீடியோ எடுத்து இப்ப தும்முனா சரியா இருக்கும்னு சொல்லி நேத்து நைட்டு போட்டாங்க. போட்டுட்டு அந்த வீடியோவை டெலீட் பண்ணிட்டாங்க. அங்கதான் நமக்கு சந்தேகமே வருது. ஸோ ஏதோ அங்க நடந்துகிட்டே இருக்கு.
உம் இப்ப கொடுப்பாங்களா ஆட்சி அதிகாரத்துல பங்கெல்லாம்?
ஆஹ் இதை கேட்டுதான் பாருங்களேன் அப்படின்ற மாதிரி திமுக தரப்புல இருந்தும் பேசுறாங்களாம்.
ஓகே, முதல்ல என்னன்னா விசிகாவுக்கும் இப்ப நிறைய ஆப்ஷன்ஸ் எல்லாமே இருக்கு.
ஓ
ஒரு பக்கம் அதிமுக காலையில ஜெயக்குமாரும் உற்சாகம் ஆயிட்டாரு அவரு.
ம் ஆ.
அவங்க இப்படிதாங்க டிஎம்கே சரி கிடையவே கிடையாது, கூட்டணி பத்தி கட்சி மேலோட முடிவு பண்ணோம், ஆனா திரும்ப எடுக்கிற முடிவு ரொம்ப நல்ல முடிவு தான், நிச்சயம் மது ஒழிப்பு மாநாடெல்லாம் இது பண்ணணும்னு சொல்லிட்டு அவர் நிறைய விஷயம் சொல்றாரு.
ம். ஓ
ஆதி திராவிடர் நலத்துறையில எவ்வளவு குளறுபடிகள் நடக்குது, எவ்வளவு பேருக்கு தொடர்ந்து துன்பங்கள் விளைவிச்சுட்டு இருக்காங்க அந்த அரசாங்கம்னு சொல்லிட்டு இதெல்லாம் படுறப்ப திரும்ப பண்றது கரெக்ட் தான் அப்படின்லாம் சொல்றாங்க.
ம் ம் ஆனா சொல்லிட்டு கடைசியில ஒரு விஷயத்தையும் சேர்க்கிறாரு. அந்த மது ஒழிப்பு மாநாட்டுக்கு நாங்க வரணும்னா எங்களை நேர்ல வந்துதான் நீங்க அழைக்கணும் அப்படின்னு போறாரு. இந்த டீலிங் தான் எங்களுக்கு பிடிக்காத விஷயமா இருக்கு, நீங்களும் அதையே பேசுறீங்களே அப்படிங்கறதான் விசிகா சொல்ல.
ஏங்க யாரா இருந்தாலுமே நமக்கே கல்யாண பத்திரிகை ஒருத்தன் கொடுக்குறாங்கன்னா நேர்ல வந்து கொடுத்தாதான் போவோம், வாட்ஸ்அப்ல கொடுத்தா கூட என்ன எப்படி டீல் பண்றாங்கன்னா
மக்கள் மேல உங்களுக்கு அக்கறை இருந்தா கிளம்பி போகணும் சுவாமி. என்ன நீங்க, அதுவும் இந்த மாதிரி நேரத்துல கூட்டணி எப்படி ஆகுன்னு தெரியாத ஒரு நேரத்துல நேர்ல வந்து அழைப்பெல்லாம் கேட்கலாமா?
பட் அலையா விரியந்தையிலேயே போக முடியாதுல்ல, அதுக்கும் ஈகோ வந்து இடம் கொடுக்காதுல்ல. ஒரு மான மரியாதைலாம் பார்ப்பாங்களா அரசியல்வாதிகள், முக்கியமா அதிமுக எடப்பாடி பழனிசாமி பாப்பாரா பார்க்க மாட்டாரா?
ஓஹோ, அப்படி அவர் பாப்பா
டக்குன்னு குனிய முடியுமான்னு கூட்டணி வராதனால.
ஆஹா, அப்படி வரீங்க நீங்க, அங்க வரீங்க. Right right right.
ஆமா சரி ஓகே.
ம்
இதனாலதான் இப்ப இதுதான் பிரச்சனை விசிகாவுக்கும் திமுகவுக்கும். இது போக போக எவ்வளவு பெரிய விரிசல் உண்டாக்குங்கிறத பொறுத்து தான் பார்க்கணும்.
ஆமா.
ஏன்னா இது கண்ணாடி ஜார் மாதிரி தான், விரிசல் விழுந்துருச்சு.
ம்
இப்ப செலோ டேப்லாம் போட்டு கம்மெல்லாம் போட்டு ஒட்டினாலும் ஒட்டிக்குமாங்கிறது தெரியல.
ஆனா முதலமைச்சர் இதை பத்தி என்ன சொல்றாரு?
முதலமைச்சர் என்ன சொல்றாருன்னா, மாநாடு நடக்க போகுதுங்க, விசிகாவுக்கும் திமுக பிரச்சனை வருதுங்கன்ட்டு பத்திரிகையாளர் இன்னைக்கு காலையில கேட்டாங்க.
ம்
திரும்ப சொன்ன பதிலே நானும் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சாஃப்டா ஒரு பதிலை சொல்லிட்டு அப்படி எஸ்கேப் ஆகுறாரு அவரு.
ம் ஓஹோ, எப்படி இது மது ஒழிப்பு மாநாடு ஒண்ணு நடத்துறாங்க, டாஸ்மாக் நடத்துறது தமிழ்நாடு அரசு. அப்ப அந்த மாநாடு தமிழ்நாடு அரசுக்கு எதிரானது. இது அவர் வாட்டுக்கு நடத்தி போட்டு எங்களுக்கு பிரச்சனை இல்லைன்னு இவர் எப்படி சொல்றாருன்னு புரியல. Coimbatore ல நம் நடந்த சம்பவத்தை தொடர்ந்து Annapoorna ஹோட்டல் சார்பில் வந்து ஒரு ரீல்ஸ் நேத்து வந்து போட்டிருந்தாங்க. அதுல வந்து இந்த கிரீம் பன் இருக்கு இல்லையா, அந்த கிரீம் பண்ண பிச்சுட்டு வர மாதிரி சின்ன ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. அதுல ஹேஷ்டேக்லாம் போட்டிருந்தாங்க, ஸ்டாண்ட் வித் Annapoorna அப்படின்னு ஹேஷ்டேக்லாம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த போஸ்ட்டை வந்து டெலீட் பண்ணிட்டு அந்த ஹேஷ்டேக்லாம் இல்லாம திரும்பி ஒரு போஸ்ட் போட்டாங்க. என்னன்னா, ஒரு பக்கம் அவர் மன்னிப்பு கேட்கிற வீடியோ வெளியேறுது, இன்னொரு பக்கம் இந்த மாதிரி ஒரு ரீல்ஸும் வெளியே வருது. அப்போ என்ன சந்தேகம் வந்துருச்சுன்னா, அப்போ ஒரு உண்மையாவே அவர் மன்னிப்பு அவரா போய் கேட்டாரா இல்ல மிரட்டி கேட்கப்பட்ட கேட்க வைக்கப்பட்டாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து சமூக ஊடகங்கள்ல எழுந்துகிட்டு இருக்கு.
ஆக்சுவலி இது நிறைய சர்ச்சைகள் வந்து உண்டு பண்ணியிருக்கு.
ம்.
பாஜக கட்சிக்குள்ளேயே சண்டை உண்டு பண்ணியிருக்கு. இன்னொரு பக்கம் கேஸ்ட் ரீதியாகவும் ஒரு சர்ச்சை வந்து உண்டு பண்ணியிருக்கு.
ஓ, அந்த அளவுக்கு போயிருச்சா?
ஆமா, அந்த மாதிரி இப்ப Coimbatore ஏ வந்து என்ன பண்றது, இப்போ பெரிய சம்பவம் நடந்துருச்சேப்பாங்க, ஒரு ஒரு பிரெட்டு கிரீவை வச்சு நடந்து பிடிச்சிருக்கு.
ஆஹ் ஆமா.
ஓகே, இதுல என்னன்னா அண்ணாமலை பாஜக தலைவர், தமிழ்நாடு தலைவர், அவர் வந்து லண்டன் படிக்க போயிருக்காரு.
ஆமா.
அவர் வந்து Coimbatore ல நான் தான் முடிசூடாத மன்னன், தோத்திருந்தாலுமே மூன்றாவது இடம் வந்திருந்தாலுமே நான் தான் இங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு தான் கிளம்பியிருக்காரு அவரு.
ம். ஆ. ம். ஆமா.
அந்த சூழல்ல தான் கோவை தெற்கு எம்எல்ஏ வானதி சீனிவாசன் நிதியமைச்சர், நிதியமைச்சருங்கிற கேபினட் இருக்கிற மூன்றாவது அமைச்சர் தான் வானதி சீனிவாசன்.
ம். ஆமா.
ஏன்னா காங்கிரஸ் கவர்மெண்ட்ல ரெண்டாவது இடம் இருக்கும் எப்பயுமே.
ம்.
இப்ப அமித்ஷா இருக்கிறதுனால மோடி, அமித்ஷா, nirmala sitharaman மூணாவது அவங்க.
கரெக்ட்.
நிதித்துறைங்கிறது ரொம்ப முக்கியமான துறை தான்.
ம்.
வானதி சீனிவாசன் நிர்மலா சீதாராமனுக்கும் ஒரு நல்ல நட்பு இருக்கு. அந்த அடிப்படையில தான் அண்ணாமலை கிளம்பி போனவொடனே வானதி சீனிவாசன் அழைப்பின் பேர்ல Coimbatore கூட்டு வந்திருக்காங்க.
நட்பா இருந்தாலும் அண்ணாமலை கிளம்பி போனதுக்கு அப்புறம் கூட்டு வந்தாங்க பாருங்க.
இதுல என்னன்னா Coimbatore ல நானும் இங்க வெயிட்டு தான் அப்படின்னு தான் முதலீட்டாளர்களை கொடிசியா வளாகத்துல கூப்பிட்டு உங்களோட குறைகள்லாம் சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி வானதி சீனிவாசன் பெருந்தன்மையா கேட்க, அவங்களும் பெருந்தன்மையா வந்து Annapoorna முதலாளி சீனிவாசன் வந்து சொல்ல, அது கடைசியில அப்படியே பையில பை பையில பை ஒரு பெரிய பிரச்சனையா வந்து மாறிடுச்சு.
அந்த ம். ம். இவரு ம். முடி ஆமா.
இப்ப என்னன்னா அந்த Annapoorna முதலாளி சீனிவாசன் மன்னிப்பு கேட்கிற வீடியோ வெளியாயிருச்சுல, அதுக்கு அண்ணாமலை அங்கிருந்து மன்னிப்பு கேட்டு இருந்தார்.
ஆமா. ஆமா.
ஆனா அண்ணா சீனிவாசன் வந்து ரொம்ப நல்ல மனுஷன் அப்படின்லாம் வந்து சொல்லிட்டு மன்னிப்பு கேட்டு இருந்தார்.
ம். ம். ம்.
இது இவங்க ரெண்டு பேருக்கும் பிடிக்கவே இல்லையா. காரணம் என்னன்னா அந்த வீடியோ ரிலீஸ் ஆயிருச்சு, நீங்க இந்த பிரச்சனையை சரி பண்ண நினைச்சிருந்தீங்கன்னா எங்க ரெண்டு பேர்கிட்ட பேசிக்கிட்டு நீங்க அந்த மாதிரி ஒண்ணு பண்ணிருக்கலாம், அப்ப எங்க ரெண்டு பேரும் விட்டு கொடுத்துட்டீங்களா அப்படிங்கிற ஒரு மன கஷ்டத்துலதான் இருக்காங்களா.
ஆ. ம். ம். ஓஹோ.
ஏன்னா முக்கியமான அமைச்சர், நிதி அமைச்சருங்கிறது ரொம்ப முக்கியமான அமைச்சர், நிதி அமைச்சரை விட்டு கொடுத்துட்டாரு, பாஜக எம்எல்ஏவையும் விட்டு கொடுத்துட்டாரு அண்ணாமலைங்கிற ஒரு கேள்வி அவங்களுக்கு இருக்கு.
ம்.
அண்ணாமலை சைடு வந்து என்ன சொல்றாங்கன்னா, Coimbatore ல ஒரு ஃபங்க்ஷன் நடத்த போறீங்கன்னா நான் இருக்கிறப்ப நடத்தலாம்ல, நான் இல்லாம நடத்துறதுன்னு என்ன அர்த்தம், என்கிட்ட என்கிட்ட பர்மிஷன் நீங்க வாங்குனீங்களா Coimbatore நடத்துறதுக்கு அப்படின்ட்டு அவர் ஒரு அதான் நான் வர்றேன், நான் ஒரு இந்த இடத்துல நான் ஸ்கோர் பண்றேன்னு அவர் ஸ்கோர் பண்றாரு.
ஆ. என்ன? ஆ. ஓ.
ஏன்னா கட்சிக்குள்ளார ஏதாவது ஒரு தவறுகள் நடக்கிறப்ப கட்சி மேலிடம் எப்பயுமே எல்லாரையும் பாதுகாக்கும், சப்போர்ட் எல்லாம் பண்ணுவாங்க.
ம்.
ஆனா இவர் கைவிட்டுட்டாரு, அண்ணாமலை இந்த சூழல் கைவிட்டுட்டாரு அப்படின்னு வந்து இது
ஆ. அவருக்கும் கோவம் இருக்குமா இல்லையா ப்ரோ? நானே சில்லற சில்லறையா Coimbatore ல கொஞ்சம் ஓட்டு தேத்தி வச்சிருக்கேன், அதையும் நீங்க வந்து இப்படி ஏதாவது நடத்தி உடைச்சு விட்டீங்கன்னா நான் என்ன பண்ணுவேன்? அந்த கோவம் இருக்குமா இல்லையா?
என்னங்க உடைச்சுட போறாங்க, அவங்களும் பாஜகக்காரர் தான், இவரும் பாஜகக்காரர் தான். அப்ப இவங்களுக்கும் ஒற்றுமை இருக்கா இல்லையாங்கிறதானே இங்க இப்ப கேள்வி.
ஆமா.
மக்கள் என்ன யோசிப்பாங்க, பரவாயில்லப்பா எல்லாம் ஒண்ணுக்குள்ள ஒன்னா இருப்பாங்கப்பாங்கிறதான் நினைப்பாங்க அவங்க பாஜகக்காரங்க.
ம்.
பட் இப்படி பண்றப்ப என்ன வெளிப்படையாவே தெரியுது பிரச்சனை இருக்கு அப்படிங்கிறத காட்டி கொடுக்குற மாதிரி தான் போய்கிட்டு இருக்கு.
அதான் இது எப்படியோ பாஜக ரெண்டு பட்டா எதிர்கட்சிகள் கொண்டாட்டம்ன்ற மாதிரி காங்கிரஸ் போராட்டம் எல்லாம் நடத்துறாங்க.
ஆமா, அமெரிக்கா போயிருக்க ராகுல் காந்தி நிறைய பிரச்சனை டீல் பண்ணிக்கிட்டு இருக்கப்ப அவர் சீனா மோடி சீனாவுக்கு வந்து பேசவே மாட்டேங்கிறாரு அப்படிலாம் பேசிக்கிற சமயத்துல பன் பட்டர் ஜாம் எடுத்துட்டு அங்க போய் பேசுற அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்துருச்சு.
ம்.
இதுதான் விஷயம்.
ஆமா, அடுத்து அவருடைய பிரதர் ஸ்டாலினுக்கு வந்து பன் பட்டர் ஜாம் Coimbatore வந்து வாங்கிட்டு போவாப்புலன்னு நினைக்கிறேன்.
ஆமா, மாநாடு வந்தப்பவே இந்த ரோடெல்லாம் கிராஸ் பண்ணி குதிச்சு போய் வாங்கிட்டு வந்தாரு.
ஸ்வீட் வாங்கிட்டு வந்தாரு.
ஆமா, நிச்சயம் அன்னபூர்ணாலே போயிட்டு வாங்கி கொடுக்குற எதிர்காலம் பாக்கலாம் நம்ம எதிர்காலத்துல.
ம். ம். ஆமா.
ஆனா இதான் இப்ப இது வந்து கேஸ்டாவும் மாறிடுச்சு. ஏன்னா நேத்து வானதி சீனிவாசன் பேட்டி தரப்ப அவங்க சமூக மக்கள் மட்டும் வச்சு பேட்டி கொடுத்துருந்தாங்க.
ஆ. ம்.
அவர் Annapoorna ஹோட்டல் வந்து வேற சமூகத்தை சார்ந்தவங்க, அவங்க சமூகத்தை சார்ந்தவங்க கட்சியில் நிறைய பேர் இருக்காங்க, அவங்கள உட்கார வச்சுட்டு பேட்டி கொடுத்துருக்கணுமா இல்லையா?
ஓஹோ. ம்.
அப்ப அது ஒரு இதுதான், அப்ப அவங்க டாமினன்ட் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி இவங்க போய்கிட்டு இருக்காங்க.
ஓகே.
இது ஒரு கேஸ்ட் பிரச்சனையாவும் மாறிடுச்சு, கட்சிக்குள்ளேயும் பிரச்சனை.
ஓஹோ.
ம்.
வாணி சீனிவாசன் நினைப்பாங்க, நான் என்னங்க பண்ண, கோவைக்கு ஏதாவது பண்ணலாம்னு நினைச்சேன் நானு, முதலுக்கே மோசமாயிருச்சுன்னு ஒரு பழமொழி இருக்கு பிரதர்.
ம். ஒரு கூட்டம் நடத்துனேன். ம். ஆமா.
அது நேத்து தான் இந்த பேசுறப்பதான் உணர்ந்த நான் அது.
ஆமா, அந்த மாதிரி ஆயிப்போச்சு
ஆமா, இன்னைக்கு வந்து ஆர் எஸ் புரத்துல காங்கிரஸ் சார்பாக பாஜக எதிர்த்து, nirmala sitharaman எதிர்த்து, வாணி சீனிவாசன் எதிர்த்து போராட்டம் போய்கிட்டு இருக்கு.
போராட்டம். ம்.
அவமானப்படுத்துவீங்களா முதலாளிகளா அப்படின்னு
அதுதான் எல்லா எதிர்கட்சிகளும் ஜாலியா இருக்காங்க. ஐ ரெண்டு அடிச்சுக்கிறாங்க அடிச்சுக்கிறாங்கன்ட்டு. கோவைக்கு வந்த நிதியமைச்சர் nirmala sitharaman பத்திரிகையாளர் கேட்கும்போது, அந்த இரண்டாம் கட்ட மெட்ரோ திட்டத்துக்கு ஏன் நீங்க நிதி ஒதுக்காம இருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது, இல்லையே நாங்க வந்து அதுக்கான கடன் உதவி எல்லாம் ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்கோம், தமிழ்நாடு அரசு ஒரு நாலாயிரம் அஞ்சாயிரம் கோடி ஏதோ தான் செலவு பண்ணியிருக்கு, மீதி எல்லாம் வந்து நாங்க ஏற்பாடு பண்ணி கொடுத்த பணம் தான் அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க.
ஏற்பாடு பண்ணி கொடுத்தாங்கன்னா கடன் ஏற்பாடு பண்ணி கொடுத்துருவாங்களா?
ஆமா, கடன் வாங்கி கொடுத்துருக்காங்களாம், அததான் வந்து அவங்க பெருமையா சொல்றாங்க அப்படின்னு சொல்றாங்க பெருமையா அதை.
அது ஏற்பாடா? சரி, கடன் வாங்கி கொடுத்தீங்கன்னா மதுரை எய்ம்ஸ் கூட தான் ஜப்பான் நிறுவனத்துல இருந்து வருது, கடன் வாங்கி கொடுத்தோம், நீங்க வந்துச்சா?
ம், அதுவும் வரலையே.
அதே வரலையே, ஒரு செங்கோடெல்லாம் நிக்குது.
ஆமா. சோ இப்ப தங்கம் தென்னரசு என்ன சொல்றாருன்னா, அவங்க சொன்னதால சுத்தமா உண்மையே கிடையாது, மத்திய அரசு இந்த திட்டத்துக்கு ஒரு ரூபா கூட செலவு பண்ணல, கடனா வந்து ஏற்பாடு பண்ணியிருக்காங்களோ என்னமோ. அது அந்த கடனுமே வந்து என்ன சொல்றாங்கன்னா, நாங்களா பல நிறுவனங்கள் சர்வதேச நிறுவனங்கள்கிட்ட வாங்கணும், ஏதோ இவங்க வாங்கி கொடுத்த மாதிரி சொல்றாங்க அப்படின்னு சொல்றாரு. மொத்தம் வந்து அந்த திட்டத்துக்கு பதினெட்டாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி ஆறு கோடி வந்து செலவாயிருக்கு. அதுல பதினோராயிரம் கோடி வந்து தமிழ்நாடு அரசு சொந்த நிதியில கொடுத்துருக்கோம், மீதி ஆறாயிரம் சொச்ச நிதியை வந்து வேற நிறுவனங்கள்கிட்ட வாங்கி கொடுத்துருக்கோம். மத்திய அரசு ஒரு ரூபா கூட கொடுக்கல. ஏன் இந்த மாற்றாந்தாய் மனப்பான்மை எனக்கு புரியவே இல்லை அப்படின்னு கேக்குறாரு தங்கம் தென்னரசு.
மெட்ரோ பணிக்கும் தர மாட்டீங்க, கல்விக்கும் கொடுக்க மாட்டீங்க, மருத்துவக்கும் கொடுக்க மாட்டீங்க, இயற்கை பேரிடர் இருந்தாலும் கொடுக்க மாட்டீங்க, எதுக்குதான் கொடுப்பீங்க?
வெள்ளம் வந்தாலும் தர மாட்டீங்க. ஆமா,
ஆனா இங்கிருந்து ஜிஎஸ்டி வரி எல்லாம் மட்டும் நல்லா வசூல் பண்ணிட்டு போறீங்கல்ல,
பன் பட்டர் ஜாம். ம்,
பேசக்கூடாதா?
இல்ல எடுத்துக்காட்டு. இனிமேல் அது பன் பட்டர் ஜாம் அப்படிங்கிறது ஒரு இந்தியாவுக்கு ஒரு பெரிய ஐக்கான் ஆயிருச்சு அந்த டிஷ்.
இருந்தாலும் நம்ம கேட்போம் ப்ரோ, மக்களின் சார்பாக குரலா தானே நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம்.
ஆஹ்
அதை இங்கிருந்து எடுத்துட்டு போறீங்களே ஜிஎஸ்டி, ஏதாவது திருப்பி கொடுக்கணும், என்ன கொடுத்துருக்கீங்க?
கேட்கணும். ம்,
கொடுக்கறதே மாசம் மாசம் கொடுக்கறதே ரெண்டு மூணு மாசம் தள்ளியில கொடுக்குறாங்க.
ஆமா
நம்ம சொல்லியிருந்தோம் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு பெயில் கிடைச்சிருச்சு, நேற்று இரவுக்குள்ள வெளியே வரலன்னா ரெண்டு நாள் இருந்துட்டு திங்கக்கிழமை வெளியே வர முடியும்னு.
ஆமா
எப்படியோ கையெழுத்து போட்டு ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் முடிச்சுட்டு நேற்று இரவு எப்படியோ ரிலீஸ் ஆயிட்டாரு, கஷ்டப்பட்டு ரிலீஸ் ஆயிட்டாரு.
ஆமா, வெளியே வந்துட்டாரு. என்ன சொல்றாரு?
கடவுள் என் கூட இருக்காரு, கடவுள் வந்து எதிரிகளை நிச்சயம் தண்டிப்பார் அப்படின்லாம் வந்து பேசியிருக்காரு அவர்.
ம் ம் ஓஹோ, என்னதான் வெளியே வந்தாலும் அவரால் வந்து இப்ப சிஎம் ஆபீஸ் போக முடியாது, எந்த கோப்புலையும் கையெழுத்து போட முடியாது, பேருக்கு அவர் முதலமைச்சர்னு இருக்கலாம் வெளியே அப்படிங்கிறது தான் வந்து நீதிமன்றத்தினுடைய உத்தரவு.
ம் இப்ப நாடாளுமன்றத்தை கூட வெளியே வந்திருந்தாரு பிரதர், ஒரு பத்து இருபது நாள் வந்தாப்புல வந்துட்டு பயங்கரமா ட்விஸ்ட் பண்ணி பிரச்சாரத்தெல்லாம் பண்ணாரு, கொஞ்சம் வாக்குகள் அறுவடை எல்லாம் பண்ணாங்க.
ஆமா.
இப்ப தேர்தல் காலம் இருக்குல்ல, அது எனக்கு போதும்.
ஆஹ்
ஹரியானா தேர்தல், மகாராஷ்டிரா தேர்தல், ஜம்மு அண்ட் காஷ்மீர் காஷ்மீர்லாம் தேர்தல் நடக்க போகுது, ஹரியானாலாம் தனித்தே நிக்க போறோம், நான் உண்டுலன்னு பண்ண போறேன் பாருங்க அப்படிங்கிறாங்க.
ம் ம்
லைன் ஆல்வேஸ் லைனுங்கிற மாதிரி ஆம் ஆத்மி கட்சி வந்து பாருங்க, சினம் கொண்ட சிங்கத்தை சிறையில் அடிச்சு வெளியே விட்டுருக்கீங்க.
அதான். ஆமா, ஏற்கனவே வந்து மணிஷ் சிசோடியா அவரும் வெளியே வந்துட்டாரு.
ஸோ இப்ப எல்லாம் ஒட்டுமொத்தமா வந்து அந்த தேர்தல் பிரச்சாரத்துக்கு பயங்கரமா தயாராகிட்டு இருக்காங்களாம்.
ஆமா, இன்னொரு பக்கம் அமித்ஷா மணிப்பூர்ல கலவரம் நடந்துகிட்டு இருக்கு, அதை பத்தி எல்லாம் பெருசா யாரும் கண்டுகிட்ட மாதிரியே தெரியல.
ம்.
அங்க மகாராஷ்டிரால போய் எலெக்ஷனுக்கு தயாராகிற மாதிரி சிண்டே அணியரை கூப்பிட்டு பேசுறது, அஜித் பவாரை கூப்பிட்டு பேசுறதுலாம் பேசிக்கிட்டு இருந்தாரு.
ம்.
இப்ப என்னன்னா PORT BLAIR இருக்குல்ல, அந்தமான நிக்கோபாரா பேர் மாற்றம் வந்து செஞ்சிருக்காரு.
ஆமா ஆமா
ஸ்ரீ விஜயபுரம்னு இனிமேட்டு அழைக்கப்படுமா?
ஆமா. அதாவது இந்த காலனி ஆதிக்கத்தினுடைய அடையாளங்களை வந்து நாங்க கொஞ்சம் கொஞ்சமா அழிச்சிட்டு வரோம்.
ம்.
அதனால அந்த அடையாளத்தையும் அழிச்சிட்டு அதை ஸ்ரீ விஜயபுரம்னு மாத்தி நம்ம சுதந்திரத்தின் அடையாளமா வந்து அதை மாத்துறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு அவரு. ம்.
ஓகே, பேர் மாத்திரம் மாறுமா? வெயிட் பண்ணி பார்ப்போம்.
பார்ப்போம். கொல்கத்தா பெண் மருத்துவர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொல்லப்பட்டாங்க. அந்த வழக்குல வந்து நீதி கிடைக்கணும்னு சொல்லிட்டு மருத்துவர்கள் தொடர்ந்து போராட்டம் நடத்திக்கிட்டே இருக்காங்க. இன்னும் வந்து போராட்டம் முடியல. மம்தா பானர்ஜியோட பேச்சுவார்த்தை நடத்தினாங்க, அதுல உடன்பாடு ஏற்படல. இன்னைக்கும் மம்தா பானர்ஜி பேசியிருக்காங்க, தயவு செய்து நீங்க வந்து போய் ட்ரீட்மெண்ட் கொடுக்குற வேலையை பாருங்க, நான் வந்து கண்டிப்பா நானும் நீதிக்காக தான் நிக்கிறேன், உங்க அக்காவை வந்து நான் கேட்கிறேன் அப்படின்னு சொல்லி எல்லாம் பேசி பார்த்துட்டாங்க. ஆனா அவங்க போராட்டத்தை கைவிடுறதா தெரியல. இங்க முதலமைச்சர்கிட்ட பேசி எந்த பிரயோஜனம் இல்லை, அதனால வந்து நீங்க தலையிடணும்னு சொல்லி பிரதமருக்கும் குடியரசுத் தலைவருக்கும் அந்த மருத்துவர்கள் வந்து ஒரு கோரிக்கை வச்சிருக்காங்க. இப்படி போயிட்டு இருக்கு. இதுக்கிடையில இவங்க ட்ரீட்மெண்ட் சரியா கொடுக்காத இந்த இடையில வந்து இருபத்தி ஒன்பது பேர் வந்து உயிரிழந்திருக்கிறதாகவும் அவங்களுக்கு வந்து தலா இரண்டு லட்சம் அந்த குடும்பங்களுக்கு வந்து கொடுக்கறதாகவும் மம்தா பானர்ஜி சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த பிரச்சனை இன்னும் அங்க வந்து கொதிப்பு அடையாம வந்து தொடருது.
அமெரிக்க அதிபர் தேர்தல் டொனால்ட் ட்ரம்பா கமலா ஹாரிஸான் போய்கிட்டு இருக்கு.
ம்.
விவாதம் முதன் முதல்ல நடந்தது கமலா ஹாரிஸுக்கும் ட்ரம்புக்கும். முதல் விவாதத்தப்ப பைடனுக்கும் ட்ரம்புக்கும் நடந்தப்ப ட்ரம்ப் முன்னிலையில் இருந்தார் கருத்து கணிப்பின்படி.
ஆமா. ம்.
இப்ப கருத்து கணிப்பின்படி கமலா ஹாரிஸ் முன்னிலையில் இருக்காங்களாம். அதனால இப்ப அடுத்த விவாதத்துக்கு நான் வர மாட்டேங்கிற மாதிரி ட்ரம்ப் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு.
ஆமா, அதாவது இந்த டிபேட்ல வந்து அவங்க தோத்துட்டதா நினைக்கிறாங்க, அதனாலதான் இன்னொரு டிபேட் கேட்கறாங்கன்னு அவர் கமலா ஹாரிஸை வந்து குற்றச்சாட்டு வைக்கிறாரு. இது எப்படியும் அந்த போட்டியில வந்து கமலா ஹாரிஸ் ஒரு தனி ஒரு ஸ்ட்ராங்கான வேட்பாளரா அந்த இடத்துல வந்து பதிய வச்சுட்டாங்க அப்படிங்கிறதான் தகவல் வந்துட்டு இருக்கு.
பட் சொல்ல முடியாது, போன டைம் இதே மாதிரிதான் இருந்தது, அப்படியே ரிசல்ட் மாறி வந்தது.
ஆமா, அப்படிதான் இருந்தாங்க. ம்.
பட் பொறுத்து தான் பார்க்கணும். ஆனா என்னன்னா இப்ப ட்ரம்ப்போட ஆதரவாளர் எலன் மஸ்க்கு எலன் மஸ்க்கு எதிராக நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க, அந்த டெய்லர் ஷிஃப்ட்டை பத்தி ஒரு கருத்தெல்லாம் சொல்லியிருந்தாரு.
ம்.
இப்ப எலன் மஸ்குடைய பொண்ணு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க.
ஆமா, இப்படி ஒரு கீழ்த்தரமான கமெண்ட், இதை நீங்க வந்து ஏற்கக்கூடாது, இக்னோர் பண்ணுங்கன்ற மாதிரி அவங்க போட்டிருக்காங்க. யாரு அப்பாவை பத்தியே போட்டிருக்காங்க அப்படிதான்ட்டு. எலான் மஸ்க்கு ட்ரம்ப்பினுடைய ஆதரவாளர், இவங்க ரெண்டு பேருமே சொல்ற விஷயம் என்னன்னா, அவங்க அரசுலையும் சரி நாட்டிலையும் சரி ஃப்ரீ ஸ்பீச் இருக்கணும்னு ட்ரம்ப் சொல்லுவாப்புல. இவர் ட்விட்டர் சமூக வலைதளங்கள்ல ஃப்ரீ ஸ்பீச் இருக்கணும்னு இவர் பேசுவாரு. ஃப்ரீ ஸ்பீச்ன்ற பேர்ல வந்து இவங்க பேசுறதெல்லாம் இருக்குல்ல, ஒரு அபத்தத்தின் உச்சமா இருந்துகிட்டு இருக்கு. இவங்க எப்படி வந்து இந்த ஃப்ரீ ஸ்பீச்சை வந்து கட்டி காப்பாத்துவாங்கன்றது நமக்கு தெரியல.
ஆமா, என்ன சொல்லியிருந்தா டெய்லர் ஷிஃப்ட்டுக்கு நான் வேணா குழந்தை கொடுக்குறேன், அவன் பூனையெல்லாம் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னாங்க.
ம். ம்.
ஆக்சுவலி இது ரொம்ப ஒரு நெருடலான ஒரு கீழ்த்தனமான ஒரு கருத்து தான். பட் உலகத்திலே நம்பர் ஒன் பணக்காரர் எலன் மஸ்க்கு, அவரோட மைண்ட்லேயே இப்படிதான் இருக்குங்கிற பட்சத்துல அது யாருனாலையும் பெருசா ஏத்துக்க முடியல.
ம். அவர் அதுக்குதான் ட்விட்டரையும் வாங்கினாருன்னு நினைக்கிறேன். சும்மா இருக்கும்போது நம்ம இப்படி ட்வீட் போட்டா பிளாக் பண்ணிடுவாங்க நம்மள, அதனால நம்மளே ட்விட்டரை வாங்கிட்டோம்னா நம்ம என்ன வேணா பேசலாம்ல அப்படின்ற மாதிரி தான் அவர் பேச்சு இருக்கு.
பெட்ரோல் கம்மியா தான்டா இருக்கு, பாத்துக்கோ.
அதெல்லாம் எப்படியோ சாட்சி போட்டு கொண்டாந்து விட்டுருவேன்டா.
ஒரு பேச்சுக்காச்சும் பெட்ரோல் போடுறேன்னு சொல்றானா பாரு.
நண்பர்கள் பரிதாபங்கள்.
இது எல்லாருக்குமே போறது இல்ல. ரொம்ப கஷ்டப்படுறேன்னு சொல்லி ஒரு ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட் ஓபன் பண்ணி கொடுத்தேன் இவனுக்கு.
அதுக்குன்னு வருஷம் பூரா ஜீரோ பேலன்ஸ் வச்சிருக்காங்க இவன் அப்படின்னு சொல்லி பேங்க் ஸ்டாஃப் வந்து என் ஃப்ரெண்டு கிட்ட சொல்றாப்லையா.
ரொம்ப கஷ்டப்படுறேன்னு சொல்லி ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட் ஓபன் பண்ணி கொடுத்த இவனுக்கு.
அதுக்குன்னு வருஷம் பூரா ஜீரோ பேலன்ஸ் வச்சிருக்கிறது.
ஜிஎஸ்டி பிரச்சனையே ஒரு வழியா முடிச்சுட்டாங்க மாமா.
சபாஸ், ஸ்வீட்டுக்கும் காரத்துக்கும் ஒரே மாதிரி வரி போட்டாங்களா மாப்பிள்ள?
இல்ல யோசனை சொன்னவரை மன்னிப்பு கேட்க வச்சு வீடியோ போட்டாங்க மாமா. விமான போக்குவரத்துறை கடந்த பத்தாண்டுகளில் மாபெரும் முன்னேற்றங்களை கண்டிருக்கிறது மோடிஜி பெருமிதம்.
ஃபார் எக்ஸாம்பிள் ஏர் இந்தியா விற்பனை.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
விருது யாருக்கு ப்ரோ?
விருது வந்து ஸ்டாலினுக்கும் திருமாவுக்குமே வந்து கொடுத்துடலாம்.
ம்,
எப்பயுமே ரெண்டு பேரும் ஒன்றா இருந்தா பிரச்சனை வரும். அது யார் ரெண்டு பேரும் ஒன்றா இருந்தாலுமே சரி, அப்பா அம்மா இருந்தாலும் சரி, ரெண்டு நண்பர்கள் இருந்தாலும் சரி,
ஆமா, ரெண்டு காதலர்கள் இருந்தாலும் சரி.
அது ஹியூமன் சைக்காலஜி வந்து அப்படிதான் வச்சுக்கோங்களேன். அதெல்லாம் ரொம்ப அரிதிலும் அரிதாக தான் ரெண்டு பேரும் கடைசி வரைக்கும் ஒத்துமையாலாம் இருப்பாங்க.
ம், ஆமா.
சரி ஓகே, ஒத்துமையாக தான் இருந்துட்டு இருந்தாங்க சில வருடங்களாக.
ம் ம்
ஆனா அது திருப்பி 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 வந்து பல விஷயங்கள் சேர்றப்ப என்ன ஆகும்னா கடுப்பாவாங்களே, அது முகத்துல காட்டுவாங்க, வாயில வந்து சொல்லுவாங்க, சண்டை எல்லாம் போடுவாங்க.
ஆ ம் ம்
அந்த மாதிரி ஸ்டேஜுக்கு வந்துட்டாங்க.
அதாவது ரிலேஷன் அதாவது ரிலேஷன்ஷிப் டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப் ஆகிட்டு இருக்கு.
அது படிப்படியா தான் வரும்.
ம்.
இது படிப்படியா தான் தெரியும். ஆரம்பத்திலேயே ஆமாப்பா ஏதோ தப்பு பண்ணிட்டோம் ஓகே அப்படின்னு இனிமேல் கரெக்டா இருப்போம்னா பிரச்சனை கிடையாது. என்னன்னா பையில பாய்கிட்டே இருக்கு ரெண்டு கட்சிக்கு இல்லையே, ரெண்டு கட்சிக்குள்ளாரையும் விசிகாவும் சரி திமுகவும் சரி.
ஆ ஆ, அதான் நானும் எவ்வளவுதான் பொறுத்து போறது. ம்.
ஆமா, அதான் திமுக நினைக்கிறேன், அதான் விசிகாவும் நினைக்கிறாங்க.
ம்.
பிரேக்கப் பாத்துக்கலாம் அப்படிங்கிற மூல ரெண்டு பேர் இருக்காங்க போலதான் தெரியுது.
ஓ, தெரியுது. ம்.
பட் அந்த அக்டோபர் ரெண்டுக்கு பிறகு ஒரு தெளிவான முடிவு நமக்கு வந்து கிடைக்கும்னு எதிர்பார்க்கலாம்.
ஓகே, பார்ப்போம்.
ஓகே, பிரேக்கப் அப்படிங்கிற விருதை வந்து கொடுத்துட்டு இதை பத்தி டீட்டெயிலா இருக்குன்னா ஜூனியர் எல்லாம் டீட்டெயிலாக எழுதிருக்காங்க, அக்கு வேற அணி வேற, அதையும் நீங்க வந்து படிச்சு பாருங்க.
ம். ம்.
நன்றி, வணக்கம்.
வேட்டி சேலைய மேட்சிங் மேட்சிங்லையும் மற்றும் குவாலிட்டியான ஷர்ட்ஸ் அண்ட் ட்ரௌசர்ஸ் அஃபோர்டபுள் பிரைஸ்லயும் வாங்கணுமா? அப்போ மதுரை யாஸ்கோவின் ஷர்ட்ஸ் அண்ட் ட்ரௌசர்ஸ்ல தான் வாங்கணும். இது தமிழ்நாடு முழுவதும் உள்ள அனைத்து முன்னணி கடைகளிலும் கிடைக்கும். உனக்கும் எனக்கும் வேஷ்டியும் சேலையும் இனி என்றும் ஒன்றாய்.